Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to dhana's Fusion. நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் pulichakeerai kadayal எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப நல்லா ஹெல்த்தியானது, குயிக்காகவும் ஈஸியாகவும் எப்படி செய்கிறதுன்னு அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் அம்மா வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் செஞ்சு காட்ட போகிறேன். இனி சாதத்தோடு சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த keerai எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கத்தை keerai pulichakeerai நான் வாங்கியிருக்கேன். இதையெல்லாம் இந்த மாதிரி பறித்து வச்சுக்கோங்க. இதை வந்து தண்ணியில் போட்டுட்டு 2-3 டைம் நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. keerai வந்து இந்த மாதிரி நாட்டுக்கீரையை வாங்கிக்கோங்க. இதுதான் புளிப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் தண்ணியெல்லாம் வடித்து ஒரு ஃபில்டரில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு தண்ணி சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்ச கீரையை வந்து இது கூட சேர்த்திடுங்க. இப்போ இந்த keerai சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து நல்லா 2-3 டைம் நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த keerai வந்து சட்டுன்னு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா மாறி வந்துருச்சு, நல்லா வெந்து வந்துருக்குது. இப்போ நம்ம இந்த தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துடலாம். கீரையை தனியாக ஒரு ஃபில்டர் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போது இந்த கீரைக்கு தேவையான பொருளெல்லாம் ஒரு டைம் இந்த மாதிரி கழுவிக்கோங்க. இப்போ கீரைக்கு வேணுங்கிறதெல்லாம் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 25, அப்புறம் தக்காளி 1, வெந்தயம், அப்புறம் பூண்டு, புளி, அப்புறம் வரமிளகாய், கருவேப்பிலை, இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருளெல்லாம். இப்போ ஒரு கத்தை கீரைக்கு இவ்வளோ தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து செய்யுங்க. நான் வந்து இன்றைக்கி சட்டியில் தான் செய்ய போகிறேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சட்டி வச்சுக்கோங்க. அந்த சட்டி சூடானதுக்கப்புறம் நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. கடலெண்ணெயிலாலும் அதுவும் செய்யலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சது வந்ததுக்கப்புறமா கடுகு, இது கூடவே வந்து வெந்தயம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பூண்டு ஒரு 7-8 பல் சேர்த்திக்கோங்க. இப்போ இது கூடவே அடுத்ததாக சின்ன வெங்காயத்தையும் சேர்த்திக்கோங்க. 20-25 பல் சேர்த்திக்கோங்க. முழுவதுமாக சேர்த்திக்கோங்க, ஏன்னா கடைய போகிறோம். அப்போது இது ஃபுல்லாக சேர்த்திட்டோம்னா கடையிறப்ப எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்படி தான் எங்கள் அம்மா இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ வரமிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்திடுங்க. இப்போது இது கூட இந்த வரமிளகா காரம், அதே மாதிரி வெங்காயம் எல்லாமே நல்லா எண்ணெயிலே வதங்கி வரட்டும். இது வதங்கிட்டு இருக்கிறப்பவே பெருங்காயம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். அதே மாதிரி வரமிளகாவோட காரமும் நல்லா இறங்கி வரட்டும்.
இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போது நம்ம அந்த சின்ன தக்காளியை கட் பண்ணி சின்னதாக சேர்த்திக்கோங்க, பெருசு வேண்டாம். ஏன்னா புளியும் சேர்த்திக்க போகிறோம். பெரிய தக்காளி இருந்தால் அரை மட்டும் சேர்த்திக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம இது கூட வந்து இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி நல்லா வெந்து வந்துருக்குது. இப்போ அடுத்தது நம்ம வந்து கீரையை சேர்த்திக்கலாங்க. இது கூட இந்த புளிச்சக்கீரையை ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. எண்ணெயிலே வதக்கி வரப்போ காரம் வந்து நல்லா இறங்கி வரும். இந்த தாளிப்பு எல்லாமே இந்த கீரை கூட சேர்ந்து வரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விடுங்க. அவ்வளோதான். இப்போது நல்லா மசாலா எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கி வந்துருச்சு. இப்போது இந்த கீரைக்கு தேவையான உப்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் சேர்த்திருக்கேன். நீங்கள் டேபிள் சட்டை இருந்தால் அது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்போது தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டுக்கோங்க, நிறையா வேண்டாம். கொஞ்சமாக விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கலாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக மூடி வச்சுக்கலாம், கொஞ்சம் ஓப்பனாக இருக்கட்டும். இப்போது இது வந்து நல்லா எடுத்து வச்சு கீழே எடுத்து வச்சு மத்தில் வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். இப்படி மத்தில் கடையிறப்போ எல்லாமே நல்லா மசிஞ்சு நல்லா keerai எல்லாமே நல்லா வந்துடும். பாருங்கள், நான் சூப்பராக நல்லா கடைஞ்சி வச்சுட்டேன். இந்த மாதிரி கடைஞ்சிக்கணும், அப்போ தான் keerai வந்து நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போது சூப்பராக pulichakeerai வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இப்போ நான் வந்து இன்றைக்கி இதை சாப்பாடோடு தான் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிடலாம், எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த keerai கூட ஏதாச்சும் ஒரு பொரியல் இல்லைன்னா ஒரு தொக்கு மட்டும் வச்சுட்டு கூட சாப்பிட்லாம், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.